Ready Ready ready.
அந்த கேமரா எடுப்பா. Sir பின்னாடி வாங்க சார், ஜூம் பண்ணி எடுத்துக்கலாம் நீங்க.
சார் அப்படியே எங்க பாருங்க, எங்க பாருங்க,
இங்க பாருங்க. ஓகே.
வராதீங்கப்பா, அவன் வருஷம் வராதீங்க.
சந்தோஷம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பசங்களுக்கு
கொஞ்சம் ரைட்டு, கொஞ்சம் ரைட்டு.
ஒரு சில இடத்துல பணம் போனா கூட வேலைக்கு கரெக்டாக நடக்காது. இங்க வேலை கரெக்டாக நடக்கும்.
ரெஸ்ட் ரூம் அது ஃபுல்லாக இருபத்தொரு யூனியன் இருக்கு. நாலு வந்து வாஷ் பேஷன் பசங்க டக்குன்னு பசங்க வந்து பார்த்தீங்கன்னா எட்டு டாய்லெட் இருக்கு. அது ரெண்டு வெஸ்டர்ன். சரி, ஏதாவது திடீர்னு அடிபட்டு வந்து நம்ம அது எல்லாமே ஃபியூச்சர் பிளானோட தான் சேர்த்து இது பண்ணி இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் பசங்க படிச்சா கூட இது வந்து பாத்ரூம் டாய்லெட் வந்து நல்லா யூஸ் பண்ணுவாங்க.
டைல்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
பண்ணக்கூடாது.
வந்துருமாமா.
நல்லா காற்று சூப்பராக.
ஆனா இது வெஸ்டர்ன்.
நன்றி பெருக்கால் ஓடுகிறது. காரணம், செய்தற்கரிய உதவியை பள்ளிக்கு செய்து தந்த வள்ளலார்களை நாங்கள் வாழ்த்தி மகிழ்கிறோம், நன்றி கூறுகிறோம். கரங்களை தட்டி மீண்டும் ஒரு முறை பலத்த கரங்களை எழுப்பி மேடைக்கு அழைக்கின்றோம்.
யாருங்க? இருங்க இருங்க. எப்படி எப்படி வேணாலும் எடுத்துக்கியா?
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C four Tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க. லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.